Please subscribe Sadhguru Sai Creations.
உடல் உஷ்ணம் அதிகமாகும்போது நம்ம உடலில் நிறைய பிரச்சனைகள் வந்து ஏற்படுது. உஷ்ணம் அதிகமானால் தலைமுடி உதிர்தல்லேருந்து கண் எரிச்சல், கான்ஸ்டிபேஷன் ஆகுது, அல்சர் கம்ப்ளைண்ட் வருது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. என்ன உணவு சாப்பிட்டாலும் அது வந்து அப்சார்ப்ஷன் ஆகலை. ஸோ வயதிற்கேற்ற உடல் எடையும் எனக்கு இல்லை, சாப்பிட்றதெல்லாம் எங்கே தான் போகுதுன்னே தெரியல. அந்த அளவுக்கு பிரச்சனை உடல் உஷ்ணத்தினால் இருக்கக்கூடிய நபர்கள். sadhguru sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். உடல் உஷ்ணம் அதிகமாகும்போது நம்ம உடலில் நிறைய பிரச்சனைகள் வந்து ஏற்படுது. உஷ்ணம் அதிகமானால் தலைமுடி உதிர்தல்லேருந்து கண் எரிச்சல், கான்ஸ்டிபேஷன் ஆகுது, அல்சர் கம்ப்ளைண்ட் வருது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. இந்த மாதிரி இருக்கும்போது உடல் உஷ்ணத்தினால் நிறைய பெண்களுக்கு வரக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னா வெள்ளைப்படுதல், லுக்கேரியா அப்படின்னு சொல்கிறோம். இந்த உஷ்ணத்தினால நிறைய பெண்களுக்கு இந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனையோடு மட்டும் இல்லாமல் யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் அடிக்கடி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ இதில் வந்து சர்க்கரை நோயாளிகளாக இருக்கும்போது சொல்லவே வேண்டாம், அடிக்கடி இன்ஃபெக்ஷன் வரும். ஸோ யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் ஏற்பட ஏற்பட என்ன ஆகுதுன்னா திரும்ப திரும்ப, ஸோ ஃபஸ்ட்டு நமக்கு வந்து இன்ஃபெக்ஷன் வரும், cure ஆகும், ஒரு 1 வீக் நார்மலாக இருப்பாங்க. திரும்பவும் நமக்கு யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் ஏற்படுது, இல்லை அதிகமாக ஒயிட் டிஸ்சார்ஜ் ஏற்படும். இந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனை எது நார்மல் எது அப்நார்மல்? ஜென்ரலாக பார்த்தோம்னா இந்த வெள்ளைப்படுதல் சொல்கிறது பெண்களோட ஒரு ப்ரொடெக்ஷனுக்காக, எந்த கிருமிகளும் ஆர்கானிசம் எதுவும் உள்ளே போயிட்டு நமக்கு இன்ஃபெக்ஷன் வரக்கூடாதுன்றதுக்காக. பட் பீரியட்ஸ்க்கு ஒரு 4 நாள் 5 நாள் முன்னாடி நமக்கு வெள்ளைப்படுதல் இருந்துச்சுன்னா அது நார்மல். ஆனால் இதுவே ஸோ அதிகமான அளவுக்கு வெள்ளைப்படுதல் இருக்குது, இல்லை இன்ஃபெக்ஷன் சிவியராக இருந்துச்சுன்னா உடல் உஷ்ணத்தினால் ஏற்படக்கூடியது. அனிமியா இருந்தாலும் ரத்த சோகை இருந்தாலும் நிறைய பேருக்கு இது ஏற்படும். அதற்கப்புறம் மெனோபாஸ் டைம்லையும் நிறைய பெண்களுக்கு உடல் உஷ்ணம் அதிகமாகும் போது, அது பித்தம் தொடர்பாக வரக்கூடிய பிரச்சனைகள், பித்தம் உடல் அதிகரிக்கும் போது இது எல்லாமே ஏற்படுது. அதே மாதிரி கண்கள் எரிச்சல், ஆண்களுக்குமே நிறைய பேர் சொல்லுவாங்க அடி வயிற்றில் எரிச்சல் இருந்துகிட்டே இருக்குது, புரோஸ்டேட் கிளாண்ட் என்லார்ஜ்மெண்ட் வருது, யூரின் போகும்போது ஒரு எரிச்சல், அதனோட நமக்கு வந்து ஸ்பெர்மட்டோரியா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ விந்தணுக்களும் யூரின்ல கலந்து வெளியேறுது. இந்த மாதிரி இது எல்லாமே உஷ்ணம் தொடர்பாக பித்தம் உடல் அதிகரிக்கிறதுனால வரக்கூடிய பிரச்சனைகள். இந்த மாதிரி இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா மேக வெட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரச்சனை, மூலாதார சக்கரா பாதிப்பு ஏற்படுறதுனாலையும் உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கிறதுனாலையும் ஸோ இந்த மாதிரி ஜெனிட்டல் ரீஜன் அதாவது பிறப்புறுப்புகளில் நிறைய பிரச்சனைகள் ஏற்படுறது, இதுவும் உடல் உஷ்ணம் தொடர்பாக வரக்கூடியது.
அடுத்ததாக உடல் உஷ்ணத்தினால் நிறைய பேருக்கு வரக்கூடிய இன்னொரு பிரச்சனை அசிடிட்டி அப்படின்னு சொல்கிறோம். வயிறு எரிச்சலாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. வயிறு எரிச்சல் இருக்கும்போதும் நமக்கு இந்த குன்மம் தொடர்பு, குன்மம் அப்படின்னா சித்த மருத்துவத்தில் அல்சர் அப்படின்னு சொல்கிறோம். இந்த உஷ்ணம் அதிகமாகும் போது அசிடிட்டியும் நிறைய பேருக்கு அதிகமாகுது. சாப்பிட்ற உணவு சரியாக செரியாமை ஆகிறது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா நேரம், அதாவது பசியே இல்லாமல் இருக்குது, சில நாள் அதிகமான பசி ஏற்படுது. ஸோ இந்த மாதிரி எல்லாமே நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. அப்போ இந்த உடல் உஷ்ணம் தொடர்பாக வரக்கூடிய பிரச்சனைகள், இது உடல் உஷ்ணம் அதிகமானால் நிறைய பேருக்கு தோள்களில் ஒரு வறட்சித்தன்மை ஏற்பட்டு அடிக்கடி இச்சிங் ஏற்படுதுன்னு சொல்லுவாங்க. காரணமே தெரியாமல் இச்சிங் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது, தோலில் வந்து ஒரு அரிப்பு இருந்துக்கிட்டே இருக்குங்க, என்ன ரீசன்னே தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயங்கள்லையும் நம்ம என்ன பண்ணோம்னா இது உஷ்ணம் தொடர்பாக வரக்கூடிய பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்கணும். இதே மாதிரி கான்ஸ்டிபேஷன் இருக்குனாலும் நமக்கு உடல் உஷ்ணம் தொடர்பாக வரக்கூடியது. சிலர் வந்து சம்மர் டைமில் மட்டும்தான் எனக்கு வந்து உஷ்ணம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு எந்த கிளைமேட்டில், மழைக்காலமாக இருந்தாலும் சரி, ஸோ அதுக்கப்புறம் பனி அதிகமாக இருந்த வின்டர் சீசன்லேயும் சரி, எந்த சீசனில் இருந்தாலும் பாடி ஹீட்டாகவே இருக்குது. நிறைய பேர் பெண்கள் இந்த விஷயத்தை வந்து சொல்லுவாங்க. இதற்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா ரொம்ப சிம்பிள், மோர். இந்த மோர் அப்படின்னு சொல்கிறது நம்ம உடல் உஷ்ணத்தை தணிக்கக்கூடியது. அதற்கு தான் நம்ம வந்து உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கும்போது உஷ்ணம் தொடர்பான நோய்களுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னா நீராகாரத்தோடு மோர் கலந்து குடிக்கிறது நம்ம வழக்கத்தில் இருக்குது. இந்த மோரை நம்ம வந்து மருந்தாக குடித்தோம்னா உடலில் இருக்கக்கூடிய அனைத்து உஷ்ணம் தொடர்பான நோய்கள் குணமாகும். முக்கியமாக உஷ்ணத்தினால் சிறுநீரகங்கள் தான் அதிகமாக பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்கிறோம். அப்போது சிறுநீரகங்களில் சுருக்கம் ஏற்படுறது நிறைய பேருக்கு நம்ம பார்க்குறோம். அப்போ அதிகமாக சிறுநீரகங்களில் சுருக்கம் ஏற்படுதுன்னா உஷ்ணத்தினால், பித்தத்தினால் வரக்கூடியது. பித்தம் தொடர்பாக அடுத்ததாக பாதிக்கப்படக்கூடிய இன்னொரு உறுப்புன்னு பார்த்தோம்னா லிவர். லிவர்லேயும் நமக்கு வந்து பித்தம் தொடர்பாக நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. அப்போ இது எல்லாமே சரி பண்ணணும்னா நான் சொல்லக்கூடிய சிம்பிளான இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இதனோடு சேர்ந்து நிறைய மருந்துகளும் சித்த மருத்துவத்தில் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இது என்ன பயன்படுத்தலாம்னா சந்தனத்தூள் இதுக்கு தேவை. முக்கியமாக பார்த்தோம்னா அதாவது பியூராக இருக்கக்கூடிய சந்தனத்தூள் வாங்கிக்கோங்க. ஒரு 10 கிராம் அளவுக்கு இருந்தால் கூட போதும். இதை நம்ம ஒரு மாதம் அளவுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். சந்தனத்தூள் ஒரு 10 கிராம் இருந்தாலே பியூர் சந்தனத்தூள் இருந்துச்சுன்னா ஒரு மாதம் அளவுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். அதற்கப்புறம் பார்த்தோம்னா வெள்ளருகு. இந்த மூலிகை நிறைய இடங்கள்ல நம்ம பார்த்துருப்போம். வெள்ளருகு பொடியும் நம்ம நாட்டு மருந்து கடைகளில் இருக்கும். வெள்ளருகு தாவரத்தையும் நம்ம பார்த்துருப்போம். இது எப்படின்னா தும்பை செடி மாதிரியே இருக்கும். தும்பை செடி மாதிரியே கொஞ்சம் டார்க் க்ரீன் கலரில் இலைகள் வந்து நீல நீளமாக, கொஞ்சம் நீல நீளமாக ஊசி மாதிரி இருக்கும். ஸோ சின்ன சின்னதாக வெண்மை நிற மலர்கள் இருக்கும். இந்த வெள்ளருகு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தாவரம் இருந்ததுன்னா டெய்லி அரைச்சி ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு இந்த வெள்ளருகை நம்ம எடுத்து வச்சுக்கணும். இந்த சந்தனத்தூள், வெள்ளருகு இது ரெண்டுமே என்னன்னா உடல் உஷ்ணத்தை, முக்கியமாக வெள்ளைப்படுதல் பிரச்சனை பெண்களுக்கு இருந்தாலோ, ஆண்களுக்கு யூரின் போகும்போது அதிகமான எரிச்சல் இருக்குது, மூலாதாரத்தில் ஏற்படக்கூடிய சூடு, மேக வெட்டை அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரியான பிரச்சனைகளை குணப்படுத்துவதற்கு இந்த வெள்ளருகு மிக சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது ரெண்டுமே நம்ம எடுத்துக்க போகிறோம். இதனோட ஒரு 3 பல் பூண்டு.
3 பல் சேர்த்தா போதும். ஸோ இந்த வெள்ளருகு அரைக்கும், நம்ம அம்மியில் வச்சு அரைக்கும் போதே ஒரு 3 பல் பூண்டும் அதனோட சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணும். ஸோ இப்போ வந்து ஒரு 200லேருந்து 300 ml மோர் எடுக்க போகிறோம். மோரில் நம்ம அரைத்து வைத்திருக்கக்கூடிய வெள்ளருகு பூண்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். சந்தனம் எவ்வளோ சேர்க்கணும் அப்படின்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு, அதாவது 3 சிட்டிகை அளவு சந்தனத்தூள் இதில் சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடிக்கணும். இதுவே வெள்ளருகு எனக்கு கிடைக்கல அப்படின்னா வெள்ளருகு பொடி கிடைக்கும், அதை வாங்கி அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்போ 300 ml மோரில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சந்தனத்தூள், 3 சிட்டிகை அளவு சந்தனத்தூள், வெள்ளருகு பொடி ஒரு அரை ஸ்பூன், 3 பல் பூண்டு அரைத்து அந்த மோரில் சேர்த்து கலந்து தினமும் காலையில் குடிக்கணும். யாரெல்லாம் இதை குடிக்கலாம்னா ஆண்கள் பெண்கள் அனைவருமே குடிக்கலாம். உடலில் அதிகமான உஷ்ணம் இருக்குது, கண் எரிச்சல் இருக்குது, உட்கார்ந்து எந்திரிச்சிட்டு போனாலே அந்த இடத்த தொட்டு பார்த்தாலே சூடாக இருக்குன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஸோ நம்ம கிளினிக்கில் வரக்கூடியவங்க நிறைய பேர் இதை சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி தொட்டாலே அவ்வளோ சூடு இருக்குங்க உடம்புல, என்னன்னே தெரியல. யூரின் ஒவ்வொரு முறை போகும்போதும் ரொம்ப எரிச்சலோட யூரின் பாஸ் பண்ணுறதே ரொம்ப சூடாக நான் பாஸ் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்க மோரில் நான் சொன்ன மாதிரி கலந்து குடிங்க. இல்லை நமக்கு வந்து வெள்ளருகு பொடியும் கிடைக்கல, வெள்ளருகு பிளான்ட்டும் நமக்கு பக்கத்தில் இல்லை அப்படின்றவங்க கீழாநெல்லியை பயன்படுத்தலாம். வெள்ளருகுக்கு பதிலாக கீழாநெல்லியை பயன்படுத்தலாம். கீழாநெல்லி தாவரம் நிறைய இடங்கள்ல இருக்கும். இல்லை கீழாநெல்லி பொடியும் நான் சொன்ன மாதிரி வெள்ளருகு பதிலாக இதை பயன்படுத்தலாம். இந்த மாதிரி பயன்படுத்தும் போது கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகளோ சிறுநீரகங்கள் தொடர்பான பிரச்சனைகளோ இருந்தால் அது குணமாகுதுன்னு சொல்லலாம். அடுத்து இதனோட வேறு என்ன மருந்துகள் சித்த மருத்துவத்தில் நம்ம வந்து பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இது கூட நம்ம குங்குளிய பருப்பும் நண்டுக்கல் பருப்பும் இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று மருத்துவர் ஆலோசனைப்படி நீங்கள் எடுத்துக்கோங்க. தண்ணீர் வீட்டான் கிழங்கு பொடியை இதனோட சாப்பிடலாம். தண்ணீர் விட்டான் கிழங்கு பொடியை நம்ம எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா இளநீரில். ஸோ இளநீரை வந்து எடுத்துக்க போகிறோம். இளநீரில் ஒரு 5 கிராம் அளவுக்கு தண்ணீர் விட்டான் கிழங்கு பொடியை கலந்து நம்ம குடிக்கணும். இதனோட ஒரு சிட்டிகை அளவு குங்குளிய பருப்பம் சேர்த்து குடித்தாலும் தீராத உடல் உஷ்ணம், நாட்பட்டு இருக்கக்கூடிய உடல் உஷ்ணம் தணிய ஆரம்பிக்கும். இதற்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம், மலச்சிக்கல், இந்த உடல் உஷ்ணத்தினால மலச்சிக்கல் இருந்துச்சுன்னா இப்போ நான் சொன்ன மாதிரி இளநீரில் தண்ணீர் வீட்டான் கிழங்கு பொடி, சதாவரி பொடியும் குங்குளிய பருப்பும் சேர்த்து தினமும் ஒரு வேளை காலை மட்டும் குடித்தால் போதும். ஆனால் இப்போ நான் சொல்லக்கூடிய மெத்தட் வந்து வாரம் ஒரு நாள் குடித்தாலே போதுமானது. ஏன்னா லூஸ் மோஷன் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நான் மலச்சிக்கல் இருக்கிறவங்க மட்டும் இதை பயன்படுத்தலாம். இது எப்படின்னா ஒரு 300 ml அளவுக்கு இளநீரில் 10லேருந்து 20 சொட்டு 20 துளிகள் விளக்கெண்ணெய் சேர்க்கணும். இளநீரில் விளக்கெண்ணெய் ஒரு 10லேருந்து 20 சொட்டுக்கள் சேர்த்து காலையில் எம்டி ஸ்டொமக்கில் குடித்தோம்னா ஈஸியாக வந்து மோஷன் போக ஆரம்பிக்கும். நாட்பட்டு மலச்சிக்கல் இருக்கிறவங்க தினமும் கூட இதை பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம பயன்படுத்திகிட்டே வரும்போது விளக்கெண்ணெய் நம்ம உடல் உஷ்ணத்தையும் குறைக்கும். தீராத மலச்சிக்கல், கான்ஸ்டிபேஷன் நீண்ட நாட்களாக இருந்தாலும் அதையும் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ உடல் உஷ்ணம் தொடர்பான பிரச்சனைகள், தீராத உடல் உஷ்ணம், எப்போவுமே எனக்கு உடல் உஷ்ணம் இருக்குங்க, இதனால் என்ன உணவு சாப்பிட்டாலும் அது வந்து அப்சார்ப்ஷன் ஆகலை, ஸோ வயதிற்கேற்ற உடல் எடையும் எனக்கு இல்லை, சாப்பிட்றதெல்லாம் எங்கே தான் போகுதுன்னே தெரியல, அந்த அளவுக்கு பிரச்சனை உடல் உஷ்ணத்தினால் இருக்கக்கூடிய நபர்கள் நான் சொன்ன இந்த வழிமுறைகளை ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணம் குறைய ஆரம்பிக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.